Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அற்புதமான ஸ்தலம். நம்மளுடைய முன் ஜென்மத்திலே செய்த பாவங்கள் தோஷங்களை எல்லாம் நீக்கக்கூடிய ஸ்தலம். கல்யாணம் விவாக தடைகளை நீக்கக்கூடிய ஸ்தலம். நவக்கிரக தோஷங்களை எல்லாம் நீக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம் மூர்த்தி. உங்கள் அனைவருக்கும் திருப்புலானி ஆதி ஜெகநாத பெருமாளுடைய அருள் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் பதினாலாம் நாள். இன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் வரை சப்தமி திதியும் அதன் பின்னர் அஷ்டமி திதியும் உள்ள நாள். இன்று மதியம் ரெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரை விசாக நட்சத்திரமும் அதன் பின்னர் அனுஷ நட்சத்திரமும் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரையும் உள்ளது. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். முன்கோபம் வேண்டாம், விட்டு கொடுத்து போங்க. வீட்டில் உள்ளவங்களிடம் சில மனஸ்தாபங்கள்லாம் வரும். பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பெரிய ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க. சந்திராஷ்டமம் முடிஞ்சதுக்கப்புறம் இதுவும் ட்ரை பண்ணலாம். ஜாபை பொறுத்தவரையில் இந்த வேலையை விட்டு வேலை வேலைக்கு போகலாமா, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, வர வர டார்கெட்டை ஏற்றிட்டே போகிறாங்க, இந்த மாதிரிலாம் மனசில் ஓடும். கொஞ்சம் பொறுமை நிதானம் தேவை. ஏற்கனவே வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு ஏழரை சனி வேறு மேஷராசிக்கு நடந்துட்டுருக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க, பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். பெண்களை பொறுத்தவரையிலே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மாணவர்கள் படிப்பிலே அக்கறை தேவை, கூடுதல் உழைப்பு தேவைப்படும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதற்கு வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் மளிகை வியாபாரம் செய்பவர்கள், க்ரோசரி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், departmental store, super market, rice mill, oil mill வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய சொந்த பந்தங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும்.
நண்பர்கள் வழியிலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. ஓம் ஹேதிராஜாய வித்மகே சக்கரராஜாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதயாது அப்படின்னு காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. ரிஷப ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். மேஷத்துக்கு தான் சந்திராஷ்டமம், எனக்கே அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். சில கோச்சார அடிப்படையிலே சில கிரகங்கள் சாதகமாக இல்லை, அதனால் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருங்க. தாய் தந்தையருடன் பிரச்சனைகள் வேண்டாம், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி பிரயாணங்கள் பயணங்களின் பொழுதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டியை மாற்றணும், வாகனத்தை மாற்றணும், சொந்தமாக ஒரு கார், பைக் இல்லைன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுபவர்களுக்கு அனுகூலமான நாள். சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள் அல்லது ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருப்பவர்கள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். காதலர்களுக்கு காதல் கைகூடும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த இழுபறி நிலைமை கொஞ்சம் மாறும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இல்லை நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. பைரவ பெருமானே போற்றி அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு தடவை சொல்லி கும்பிடுங்க. நிச்சயமாக பைரவர் உங்களை காப்பாற்றுவார். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி என்பர்களே, உயர்வான நாள். எல்லா விஷயத்திலும் ஏதாவது ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். டே டு டே ப்ரோக்ரஸ் இருந்தால் தான் லைஃபே வந்து முன்னேற்றம் வரும். டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்கள், அதே மாதிரி எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட துறையிலே ப்ரொஃபஸராக இருப்பவர்கள், லெக்சரராக இருப்பவர்கள், டீனாக, ஹெச்ஓடியாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில பேருக்கு நல்ல செய்தி வரும். விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. மீடியா துறையில் பணியாற்றுபவர்களுக்கு இருந்த நெருக்கடி கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அசாத்திய சாதகம் சுவாமின் அசாத்திய தபகிம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபு அப்படின்னு ஆஞ்சநேயரை ஒரு மூணு முறை சொல்லி ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுங்க. பிரச்சனைகள் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
கடகராசி அன்பர்களே, மனக்கவலைகள் குறையும் நாள். மனுஷனாக பிறந்தால் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கவலை இருக்கும், கவலை இல்லாத மனுஷன் கிடையாது. ஆனால் எப்போ பார்த்தாலும் கவலைப்பட்டுட்டே இருந்தால் என்ன ஆகுறதோ, நம்ம ஹெல்த்து தான் ஸ்பாயில் ஆயிரும். எந்த விஷயத்தையும் கான்சன்ட்ரேஷனோட பண்ண முடியாது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களுக்கு நண்பர்கள் வழியிலே சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்க வேண்டிய நாள். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, டெய்லராக, செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்கள், வாட்ச்மேனாக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு ஒரு பதினோரு முறை சொல்லி வழிபடுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். பிரச்சனைகளின் தாக்கம் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சிம்மம் ராசி அன்பர்களே, சோம்பேறித்தனத்தை விட வேண்டிய நாள். ஏற்கனவே திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்துட்டுருக்கு. எல்லா விஷயத்திலும் ஒரு மந்த நிலைமை இருக்கும். இதில் சோம்பேறித்தனம் வந்து சேர்ந்தா எப்படி இருக்கும்? ஸோ கொஞ்சம் யோசிங்க. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் உழைப்பு தேவைப்படும். பெண்களுக்கு வீட்டிலே சில பிரச்சனைகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. ரீசெண்டாக கல்யாணமான தம்பதிகள், புதுமண தம்பதிகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஈகோ பார்க்காதீங்க. அதே மாதிரி வேலையை விட்டுடலாம், வேலை வேலை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு முயற்சி செய்பவர்கள் கொஞ்சம் ஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்தியெல்லாம் எப்படி இருக்குது, அனுகூலமாக இருக்குன்னா பார்த்துட்டு அதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம். அவசரப்படாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கன்னிராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன். ஆனால் சாயந்தர நேரம் மட்டும் கொஞ்சம் மாலை நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருங்க. சில பேருக்கு இந்த allergy, food allergy, food poison இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பார் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் B P O, call centre, K P O, telecom sector, I T துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள்.
டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்து காத்திருக்கும் அரசு அல்லது அரசாங்க ஊழியர்கள், கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எதிர்பார்த்த செய்தி நல்லபடியாக வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துன்பங்கள் நீக்கும் துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனை நீங்கள் எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. துலாம் ராசி அன்பர்களே, ஆஃபீஸோ பிஸ்னஸோ ஜாபோ வீட்லேயோ படிக்கிற போதோ கான்சன்ட்ரேஷனோட இருங்க. ஓவராக மொபைல் ஃபோனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் கம்மி பண்ணுறது, குறைக்கிறது நல்லது. அடிக்ட் ஆகிடாதீங்க. நண்பர்களால் சில வீண் விரயங்கள், செலவுகள் வந்து போகும். ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனலாக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக, டயட்டீஷியனாக, சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், யோகா, சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபனி ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, அக்குபஞ்சர் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. ஓம் நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபேடே சுரபூஜிதே அப்படிங்கிற லக்ஷ்மி அஷ்டகத்தை சொல்லுங்க டெய்லி ஒரு தடவையாவது. லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். விட்டு கொடுத்து போனவன் கெட்டு போனதில்லை அப்படிங்கிறது அந்த காலத்தில். இந்த காலத்தில் எல்லாத்தையும் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அவ்வளோதான், தலையில் துண்டை போட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான். அதனால் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் விட்டு கொடுத்து போகணும், ஆளுக்கு ஏற்ற மாதிரி விட்டு கொடுத்து போகணும். லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அற்புதமான நாள். வெளிநாட்டில் போய் நான் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், ஹைப்பர் டென்ஷன் உள்ளவர்கள், கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட, நியூரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் லாபத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். குழந்தை பாக்கியத்துக்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. நிச்சயமாக உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும்.
ஆனால் இந்த மேட்ரிமோனி சைட்ஸில் ப்ரொஃபைல்லாம் கரெக்டாக வெரிஃபை பண்ணிடுங்க. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருக்கிறவங்க, அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன், ஹெச்ஆர் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே நினைத்ததை சாதிப்பீர்கள். அதே மாதிரி தம்பதிகள் சேவிங்ஸை பற்றி ஒரு சிந்தனை வரும். சொந்தமாக ஒரு இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாம்ங்கிற மாதிரி திங்கிங் தாட் அவுட்டும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்த இடம்பரை போலுமைத்தனை அப்படிங்கிற விநாயகருடைய துதியை பாடுங்கள். நல்ல விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மகர ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியம் வரும் நாள். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து தைரியம் இருக்கணும் வாழ்க்கையில். சரியோ தப்போ ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னா தைரியமாக இருந்தால் தான் முடியும். உடம்பு சிக்கானா கூட தைரியமாக இருக்கணும். எனக்கு ஃபீவர் சரியாகணும் சரியாகும் அப்படிங்கிற தைரியத்தில் இருக்கணும். ஸோ அதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் கடை வைத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், கோல்டு சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக C A, I C W A, C F A, A C C A, C A M A, company secretaryship இந்த மாதிரி படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காக்கும் கடவுள் முருகப்பெருமான் வழிபாடு. ஏறுமையில் ஏறி விளையாடு முகமொன்றே அப்படிங்கிற துதியை பாடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பம் ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். பாசிட்டிவாக இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருங்க. ஏழரை சனியா ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சில நேரத்தில் மனசில் ஓடும். ஆனால் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. வீண் விரயங்களை கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஷாப்பிங் போகிறீங்க, ஐயாயிரம் ரூபாய் அதான் என் பட்ஜெட்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு போகாதீங்க. அவஸ்தைப்பட போகிறது நீங்கள் தான். சொந்தமாக ஒரு ஃப்ளாட் வாங்கணும், அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், இல்லை ஒரு வில்லா வாங்கணும் அப்படின்னு முயற்சி எடுப்பவர்களுக்கு அதன் முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் லாபத்தையும் அனுகூலத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள், பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. குபேரரை நீங்கள் பச்சை குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, குபேரனுடைய சம்பத்து கிடைக்கும். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மீனம் ராசி அன்பர்களே, பொறுமையா இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் முடிய போகுது ரேவதி நட்சத்திரத்துக்கு. காதல் விஷயத்துல கவனமா இருங்க. அதே மாதிரி பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வியாபாரிகள் கவனம் தேவை. பிஸ்னஸ் பார்ட்னருடன் ஒரு டீல் பண்ணுவீங்க, இதை நீ இந்த ப செக்ஷனை நீ பாரு, இந்த செக்ஷனை நான் பாரு. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்கள்ட்ட விட்டுறாதீங்க, ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், மணி சேஞ்சர் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியா நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நீர்க்கட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சொரியாசிஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். கர்ப்பிணிகளும் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு நீங்கள் சர்க்கரை சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. நன்றி, வணக்கம்.